Dear reverends, 10 வருஷம் முன்னாடி இயேசு எச்சரிக்கிறான்ற ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது எங்கள் அப்பாட்ட ஆனால் காசு இல்லை. அவரோட சொத்தை எல்லாத்தையும் விற்று தான் ஆரம்பித்தார். நல்லா ஜபிச்சாரு, ஊழியமும் பண்ணார். அதுதான் இப்போது உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கு.
ஆமாம், இது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஒன்றுமே இல்லாமல் இருந்த நம்மளை இன்னைக்கு ஆகாயத்தில் நிற்க வச்சிருக்காரு ஆண்டவர். ஆனால் நம்ம ஒரு வருஷத்துக்குடைய டேர்ன் ஓவரே பார்த்தீங்கன்னா 1800 crores. இது போக 1,00,000 பேருக்கு நம்ம சுவிசேஷம் சொல்கிறோம் ஒரு வருஷத்துக்கு.
சந்தோஷமான செய்தி தான். வருஷந்தோறும் நம்ம வருமானம் 20% இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இந்த வருஷம் நம்ம வேலை செய்யற எல்லாருக்கும் ஒரு ஹைக்கு கொடுத்துட வேண்டியதுதான்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் உங்க எல்லாரையும் கூப்பிட்டதுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இருக்குது. நம்ம சபை உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு. கேபிட்டல் இன்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 7000 பேர்கிட்ட நம்ம சபையில் வேலை பார்க்குறாங்க. நம்ம இதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்.
அடுத்த லெவல்னா புரியல, ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணுமா?
அது எப்போவுமே நம்ம டார்கெட் தானே. இந்த வருஷம் ஆஸ்திரேலியாவில் ஒரு பெரிய சபை கட்டணும். ஒரு 400 ஏக்கர் லேண்டு பார்த்துருக்கேன். அதுக்கு லீகல் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. மெல்போர்னில் இந்த வின்டிம் ஏரியா பக்கத்தில் தான். அங்கே நிறைய இந்தியன் கம்யூனிட்டிஸ், சைனீஸ் கம்யூனிட்டிஸ்லாம் இருக்காங்க. நம்ம டாப் லைன் மார்ஜினுக்கு செம்ம பூஸ்டாக இருக்கும். வருமானம் சூப்பராக வரும்.
ஆமா, இந்த வருஷம் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியோட போனஸ் எப்போ வரும்?
உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதத்துக்குள்ளே வந்துடும். ஆளுக்கு அட்லீஸ்ட் 50C வரும். இந்த பிளானு ஆஸ்திரேலியாவில் நம்மளுக்கு செட் ஆயிடுச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு villa free. We need to focus.
Wow, that's impressive. கண்டிப்பாக நான் கூட ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும்னு நினச்சிருக்கிறேன். பென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. ஆமாம் லாரன்ஸ், நீங்கள் ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லை, இந்த ஊழியம் ஆரம்பிக்கும் போது இருந்த நோக்கத்தை விட்டு கொஞ்சம் விலகி போகிறோமோன்ட்டு பயமா இருக்கு. நற்செய்தி அறிவிக்கிறத பற்றி பேசுறதை விட ரெவன்யூ பற்றி தான் நிறைய பேசிட்டு இருக்கிறோம். இயேசுடைய அடிப்படை போதனைகளை மறந்துட்டு போறோமோ அப்படின்ட்டு பயமா இருக்கு.
What is this Lawrence? கடவுள் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்காரு, நம்ம மேல மேல போயிட்டே இருக்கோம். இதுல என்ன தப்பு இருக்கு? வருஷம் வருஷம் பல கன்வென்ஷன் நடத்துறோம், கடவுளோட வார்த்தையை பத்தி சொல்றோம்.
அப்படியே காணிக்கையும் ஹெவியா வாங்குறோமே. எனக்கு வர வர இந்த நிறுவனத்துக்கு போக்கே பிடிக்க மாட்டேங்குது.
காணிக்கை இல்லாம எதுவுமே நடக்காது லாரன்ஸ். நிறுவனத்தோட வருஷ செலவு எவ்வளோ கோடின்னு தெரியுமா? We need money.
எல்லாருக்கிட்டையும் 10% வாங்குறோம் அப்படின்னு பார்த்தா நம்ம வருமானத்துலயும் 10% கொடுக்கணும் தானே? அப்போ நமக்கு நிறுவனத்துல இருந்தே 180 கோடி கொடுக்கணுமே.
என்ன லாரன்ஸ், பைபிளே மறந்துட்டீங்களா? நம்ம லேவியர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இது.
சரி, let's not talk about it. நமக்குள்ளே சண்டை வேண்டாம். நீங்கள் வேணும்னா விலகிக்கலாம், செட்டில்மெண்ட்டோட அமுச்சு விட்ருவோம்.
இங்கே பாருங்க, பிடிக்குது பிடிக்கலங்கிறதில்ல, எது சரி எது தப்புங்கிறது தான் எங்கள் பேச்சு. எனிவே இங்கே கண்டினியூ பண்ணணுமாங்கிறத நான் ரீகன்சிடர் பண்ண தான் போகிறேன்.
என்ன லாரன்ஸ், கோச்சுக்காதீங்க. நம்ம நிறுவனத்தில் உங்களுக்கு நல்ல நேம் இருக்குது, உங்கள் சாங்ஸ் எல்லாம் வைரலாக போயிட்டுருக்கு. நம்ம இதை பற்றி அப்புறம் பேசுவோம். இந்த ஆஸ்திரேலியா பிளானை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு 400 கோடியாச்சும் சுருட்டணும். எல்லாரும் உங்க ஐடியாஸை கொண்டு வாங்க, let's discuss.
ஆ சொல்லுங்கம்மா.
ஐயா, சர்ச்சுக்குள்ளே போகலாமா? ஏதோ பூஜை நடக்குது போல்.
ஆ போகலாம்மா, உள்ளே போய் ஜெபம் பண்ணுங்க. ஆனால் உங்களை பார்த்ததே இல்லையே, நீங்கள் யார்?
என் பையனுக்கு ஒரு பெரிய நோய்ங்கய்யா. இங்கே வந்து ஜெபம் பண்ணால் சரியாயிடும்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்படியா? பையன் எங்கே?
பையனால் நடக்க முடியல, அதனால் அவனை கூட்டு வரல. அவன் வீட்டில் இருக்கான்.
ஓகேம்மா, நீங்கள் கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நாங்களும் ப்ரே பண்ணுறோம், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஆமாம், உங்கள் பையனுக்கு என்னாச்சு?
பையனுக்கு ஏதோ பெரிய நோயின்னு சொன்னாங்க, அது மட்டும்தான் தெரியும். வீட்டையும் நிலத்தையும் விற்று 5 லட்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆப்ரேஷனுக்கு 5 லட்சம் ஆகும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணலன்னா பொழைக்கவே மாட்டான்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் பயப்படாதீங்கம்மா, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசிட்டேன். நம்ம சீரியஸாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக இனிமேல் போகணும். நான் லாரன்ஸை இந்த மீட்டிங்க்கு கூப்பிடல. இப்போ நம்ம சொல்கிற ஐடியாலாம் கேட்க மாட்டுறாரு. அப்பா காலத்துல இருக்காருன்ட்டு சும்மா வச்சுருக்கேன்.
That's okay, நான் பேசுவோம். நானும் சில விஷயம் யோசிச்சு வச்சிருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
Very good, very good. 400 கோடி டார்கெட்டுன்றது சின்ன விஷயம் இல்லை. நம்ம எப்படியாவது எல்லா மக்கள்கிட்ட இருந்துமே நல்ல காணிக்கையை வாங்கணும். இல்லைன்னா நம்மள்ட்ட இருந்தே செலவழிக்க வேண்டியதாயிரும். அப்புறம் அது நமக்கு ஒரு லாஸ் மாதிரி தானே. சரி, okay, give me your ideas.
Social மீடியாவை இந்த வருஷம் அதிகமாக டார்கெட் பண்ணுவோம். அதுலேயே ஜிபே ஆப்ஷன் கொடுத்து பே பண்ண சொல்லுவோம். இந்த யூத்துக்கு நடுவில் ஃபேமஸாக இருக்க இன்ஸ்டா, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இப்படின்னு எல்லாத்தையும் கேபிட்டலைஸ் பண்ணுவோம்.
I agree. Digital marketing தான் இப்போ செம்ம hot. Let's use it.
ஆமாம், போன வருஷம் கொண்டு வந்த ஹெவன் கீ திட்டம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. அதே போல் இந்த வருஷம் பரலோக பாஸ்போர்ட் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வருவோம். ஒருத்தர் 10 lakhs பே பண்ணுற மாதிரி நம்ம ஒரு 1000 பேரை ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். ஈஸியாக 100 கோடி அச்சீவ் பண்ணிடலாம்.
Ah, that's a good idea. நம்ம டெவலப் பண்ணலாம். நம்ம என்ஆர்ஐ மக்களை டார்கெட் பண்ணுவோம்.
இந்த 10% டைத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். உள்ளது எல்லாம் கொடுத்தா கடவுள் ஆசீர்வதிப்பாருன்னு அந்த ஏழை விதவையோட கதையை வச்சு மக்களை கவருவோம்.
நிறைய கன்வென்ஷன் கண்டக்ட் பண்ணுவோம். நம்ம டான்ஸ் மாஸ்டர் பால் புஷ்பராஜை கூட்டு வந்து ஒரு மியூசிக் ஈவெண்ட் நடத்துவோம். அதில் நான் என்ட்ரி ஃபீஸ் நம்ம ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்ற பணத்தை கடவுளுக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதில் வர்ற அமௌண்ட் நம்மளுக்கு லாபம் தானே.
நானும் யோசித்தேன்.
நம்ம இந்த ப்ரோக்ராமை ஃபாரினில் வைப்போம். என்ட்ரி ஃபீ $100, அடித்து தூக்கலாம்.
ப்ரேயர் பெண்ணு ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம். அந்த பெண்ணு ப்ரேயர் பண்ணி ஆசீர்வதிக்கப்பட்ட பெண்ணுன்னு சொல்லுவோம். அந்த பெண்ணால் எழுதுனா எல்லாமே சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். ஒரு பெண் 10,000 ரூபாய்க்கு விற்போம். ஸ்டூடெண்ட்ஸை மெயினாக டார்கெட் பண்ணுவோம்.
Wow, innovative idea. அப்போது அந்த மாதிரி prayer kerchief, prayer rice, prayer கோமுன்னு கூட நிறையா பிளான் நம்ம கொண்டு வரலாமே.
Very constructive discussion. இன்றைக்கி நம்ம பேசின ஐடியாஸில் ஒரு 10 ஐடியாவை மட்டும் நல்லா மார்க்கெட்டிங் கொண்டு வரோம். ஐடியாவை பணமாக்குறதுக்கு நம்ம புதுசு கிடையாது, வருஷம் வருஷம் பண்ணுறது தான். ரீகேப் பண்ணலாமா?
மக்களுடைய மனசில் பயத்தை விதைக்கணும். அந்த பயத்தை போக்குன்னா இதுதான் வழின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும்.
மக்களோட மனசுல ஆசையை தூண்டணும். இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்தா கடவுள் நிறைய கொடுப்பாருன்னு சொல்லணும். ஹெவன்ல அவங்களுக்கு ஸ்பெஷல் பிளேஸ் வச்சிருக்காருன்னு சொல்லணும்.
நான் கனவு கண்டேன், நான் சொப்பனம் கண்டேன், தரிசனம் கண்டேன்ட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய நெரேட்டிவ்ஸ் நம்ம செட் பண்ணணும்.
ஒவ்வொரு ஏரியாலையும் ஆள் செட் பண்ணி கலெக்ஷன் பண்ணணும். அதுல அவங்களுக்கும் ஒரு நல்ல கமிஷன் கொடுக்கணும்.
இந்த மனம் திரும்புதல், நியாய தீர்ப்பு, ஏழைக்கு உதவுதல் இந்த மாதிரிலாம் பேசாமல் கிருபை, ஆசீர்வாதம் இந்த மாதிரி பேசி அப்படியே அவங்கள ஜனங்களை உருட்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம.
Very good. எல்லாமே நம்ம வழக்கம் போல் டெம்ப்ளேட் படி நடக்கட்டும். Let's focus.
ஐயா, ப்ரேயர் பண்ண வந்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த சர்ச்சுக்கு வந்தேன். உங்களை பார்த்து ப்ரேயர் பண்ணிட்டு போக சொன்னாங்க.
ஓ ஆமாம், நீங்கள் தான் அந்த புது மெம்பரா?
மெம்பர்லாம் இல்லைங்கய்யா, ஏசப்பாட்ட ஜோம் பண்ணால் சரியாகும்னு சொன்னாங்க, அதுதான் வந்தேன்.
இங்கே வந்தாலே நாங்கள் மெம்பர் ஆக்கிடுவோம். Don't worry, உங்கள் பையனுக்கு நாங்கள் ஆல்ரெடி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம், எல்லாமே சரியாயிடும்.
ஓ அப்படியா, ரொம்ப நன்றிங்கய்யா.
நீங்கள் விசுவாசிக்கணும், ஆப்ரேஷன் இல்லாமே சுகமாகும். இங்கே சர்ச்சில் நிறைய பேருக்கு சுகமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்கய்யா, ரொம்ப நிம்மதியாக இருக்குது.
நீங்கள் பையனுக்கு ஆப்ரேஷன் வச்சுருக்க பணத்தை காணிக்கையாக கொடுத்துருங்க, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குருவார்.
ஐயா, பணம் அது நான் ஆஸ்பத்திரியில் கட்டணுங்க.
உங்களுக்கு விசுவாசமே இல்லை, ஆப்ரேஷன் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகுமான்னு தெரியாது. கடவுளை நம்புறீங்கன்னா காணிக்கை கொடுங்க, ஹாஸ்பிட்டலில் நம்புறீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கட்டுங்க.
ஐயா, அது வந்து
இந்த பாருங்கம்மா, குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார். பிரெயினில் கட்டி 25 லட்ச ரூபா ஹாஸ்பிட்டலில் கட்டினார். 4 வாரத்தில் இறந்து போயிட்டார். இன்னொருத்தர் கட்டின்னு வந்தார், காணிக்கை போட்டார், எல்லாம் சரியாயிடுச்சு. எல்லாம் விசுவாசம் தாம்மா காரணம்.
சரிங்கய்யா சரிங்கய்யா, நான் பணத்தை உங்ககிட்டயே கொடுக்குறேன். எப்படியாவது என் பையன் பொழைச்சா போதும். எனக்கு இருக்கிறது ஒரே பையன்.
ரொம்ப சந்தோஷமா. இந்த காசில் ஒரு காசு கூட நான் எடுத்துக்க மாட்டேன், எல்லாம் ஏசு அர்ச்சிக்கிற ஊழியத்துக்கு தான் பயன்பட போகுது. உலகம் பூரா நிறைய மக்கள் இதனால் பயனடைகிறாங்க.
ஐயா, நம்ம சர்ச்சோட டார்கெட்டை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு ஆளை நான் பிடிச்சி வச்சிருக்கிறேன். ஆமாம், 5 லட்சம். ஏயா சர்ப்ரைஸ், கடவுள் தான் அனுப்பிச்சி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வைக்கிறேன்.
இதோ இயேசுவின் எச்சரிக்கை வருது. செல்வந்தன் விண்ணகத்துக்கு போவதோட ஊசியின் காதுல ஒட்டகம் நுழையும்னு சொல்றாரு. கொடுக்கறவன்ட்ட மட்டும்தான் கொடுப்பாரு, இல்லைன்னா அவன்கிட்ட வந்து எடுத்துருவாரு. நீ சேர்த்து வைப்ப, மிட் நைட்ல கடவுள் உயிரை எடுத்துட்டு போனா எங்க போவ? நரகத்துக்கு தான் போவ. உன்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் கொடு, கடவுளுக்காக கொடு. அப்பதான் ஒரு மேல மேல உயர்த்தி வைப்பாரு.
அதிகாலை 3 மணி இருக்கும். நான் உபவாசம் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு என்னுடைய வீட்டு கதவு தட்டப்படுது. திறந்து பார்த்தா பயங்கரமான ஒளி, தேவதூதன் நிற்கிறாரு. அப்படி எனக்கு புல்லரிச்சு போயிடுச்சு. நீங்க யாருன்னு கேட்டேன். நான் தான் கபிரியல் தூதன், மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னான்னு சொன்னார். என்னால் நம்பவே முடியல. உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. நான் உலக ஆசையே இல்லாதவன், எனக்கு என்ன வேணும்? ஆனா ஒண்ணு கேட்டேன், இந்த என்னுடைய பேனா இருக்குல்ல, என்னுடைய பேனாக்களை ஆசீர்வதிங்க, அதை யூஸ் பண்ற ஜனங்களை ஆசீர்வதிங்கன்னு சொன்னேன். அவர் தன்னுடைய சிறகுலால அந்த பேனாவை ஆசீர்வதித்தார். அந்த பேனாவை ஆசீர்வதிக்கும் போது அப்படியே அவருடைய ஒளி அந்த பேனாக்குள்ள ஊடுருவதை நான் பார்த்தேன். அவ்வளவுதான், அவர் அப்படியே மறைந்து போனார். அந்த பேனாவை ஆசீர்வதித்து போனார்.
கடவுள் அழுதுட்டு இருக்காருப்பா, அழுதுட்டு இருக்காரு. உலகம் முழுவதும் சுவிசேஷம் பரவணும்னு சொன்னார். அதுக்கு நீயும் நானும் தான் காரணம்னு சொன்னார். ஆனா நாம வேலை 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 வேலைன்னு பாவத்தை அடுக்கிட்டே இருக்கோம். இப்படியே போனா நரகம் நிச்சயம். அந்த நெருப்புல வெந்து சாக வேண்டியதுதான். ஆனா நீயும் நானும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் ஹெவன் பாஸ்போர்ட் திட்டம்.
எல்லாருக்கும் மேல கடவுளனை உயர்த்தி வைக்கணும்னா எல்லாரோட அதிகமா நீ கொடுக்கணும்.
யாரும் ரெண்டு தலைவனுக்கு ஊழியம் பண்ணவே முடியாது. பணத்தை காணிக்கையா கொடுங்க, கடவுளுக்கு கொடுங்க, அதுதான் உச்சிதம்.
ஐயா, பாஸ்டரை பார்க்கணுங்கய்யா.
இன்னைக்கு இங்கே இயேசு எச்சரிக்கிறார் ஊழியத்துடைய ஹை ப்ரொஃபைல் மீட்டிங் ஒன்று நடக்குது. பாஸ்டர் பின்னாடி அவரோட ரூமில் இருப்பார்.
சரிங்கய்யா.
எல்லாமே நினச்சதோட நல்லா போயிட்டுருக்கு. உங்கள் கனவு வேற செம்ம வைரலாக போகுது. பேனாக்கு நிறைய ஆர்டர் வேற வந்துட்டுருக்கு.
எஸ், யூடியூப் ஃபுல்லா நம்ம பேச்சு தான் வைரலா போயிட்டு இருக்கு.
ரொம்ப சூப்பர். நம்ம டிஜிட்டல் டீமை இறக்கி நிறைய ஷார்ட் வீடியோஸ் வந்து பண்ணுவோம். கிறிஸ்டியன் செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுவோம். எஸ்பெஷலி இந்த பெண்ணை யூஸ் பண்ணி அவங்க வந்துட்டு ஏதாவது நம்ம ரோல் பண்ண வைப்போம். இந்த பென் யூஸ் பண்ணுறதே அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரைட் அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிய வைப்போம்.
நம்ம மொமெண்டத்தை விடக்கூடாது, அப்படியே போயிட்டே இருக்கணும். இவன் ஏன் இங்கே வரான்? இவனை தான் நம்ம இங்கே கூப்பிடவே இல்லையே.
ஓ ஆமாம், லாரன்ஸ் வராரா? என்ன பண்ணுறது, வரட்டும், பேசலாம்.
ச்சே, அவன் வரதை தடுக்கவும் முடியாது. சரி, அவன் வரட்டும். Let's keep it lowkey.
Praise the Lord brothers. என்ன ஏதோ மீட்டிங் நடக்குது போல, சொல்லவே இல்லை.
அது வந்து சும்மா பிளானிங் மீட்டிங் தான். சரி, உங்களுக்கு தேவையில்லாமல் கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான்.
உலகத்தையே டிஸ்டர்ப் பண்றீங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணா என்ன பிரச்சனை?
புரியல.
உங்க ப்ரீச்சிங் எல்லாம் கேட்டு எத்தனை பேர் ஏமாற போறாங்களோ. இதெல்லாம் எவன் கொடுத்த ஐடியா? பரலோக பாஸ்போர்ட்டு, பரிசுத்த பேனா, what is this? விட்டா பாரடைஸ் பருப்பு ஹெவன் ஹனின்ட்டு ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரே ஆரம்பிச்சிருவீங்க போல.
அட, பாரடைஸ் பருப்பா? நல்லா இருக்கே.
தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம பாம்புகள் மாதிரி விவேகம் உள்ளவர்களாகவும் இருக்கணும் இல்லையா? நம்ம நிறுவனத்துக்கு பணம் தேவைப்படுது, அதுதான்.
என்ன சப்பக்கட்டு கட்டினாலும் சரி, நீங்கள் செய்கிறது மிகப்பெரிய பாவம். இதெல்லாம் பார்த்துட்டு கடவுள் சும்மா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? என்ன நடக்க போகுதுன்ட்டு நினைச்சாவே பயமாக இருக்குது. நான் கிளம்புறேன்.
வாங்கம்மா வாங்க, உங்கள் பையன் கண்டிப்பாக சரியாயிடுவான். இன்னைக்கு காலைல கூட கடவுள் என்கிட்ட பேசினாரு. உங்களுக்காக உலகம் பூரா நிறைய பேர் ஜெபிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பையனுக்காக ஃபாஸ்டிங் இருந்து 24 மணி நேரம் ஜெபிச்சிருக்கேன். நீங்களே பாருங்கள், அவன் சீக்கிரமாக சரியாயிடுவான். ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க?
பையன் 4 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டான் பாஸ்டர்.
What, என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லவே இல்லை.
ஆப்ரேஷன் பண்ணால் பொழைச்சிருப்பான்னு வீட்டில் எல்லாரும் என்கிட்ட ஒரே சண்டை. பணத்தை என்ன பண்ணேன்னு என்னை கொடைஞ்சு எடுத்துட்டாங்க.
விசுவாசம்தான் முக்கியம். நீங்கள் புது மெம்பர் இல்லையா, கொஞ்சம் விசுவாசம் பத்தலைன்னு நினைக்கிறேன்.
என்னையா விசுவாசம் வனவாசம்? நான் சர்ச்சுக்கு வராமல் இருந்திருந்தா இந்நேரம் என் பையன் பொழைச்சிருப்பான். சரியான பணந்தின்னி கழுகுகளா இருக்கீங்க. உங்களை பார்த்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சொல்லுங்கம்மா.
அந்த கடவுளை கடைசரக்காக்கி ஏழைகளை ஏமாத்தி கோடிக்கணக்கா சம்பாதிக்கிறீங்களே, நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா? நீங்கெல்லாம் கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவீங்க. எங்க நம்பிக்கையை காசாக்கி, எங்க பயத்தை காசாக்கி, எங்களுடைய ஏக்கத்தை காசாக்கி, கடைசியில அந்த கடவுளையே செல்லா காசாக்கிட்டீங்களே.
என்னம்மா என்னாச்சு?
எம்மா என்னம்மா இங்கே வந்து சாபம் விட்டுட்டு இருக்க? கடவுளுடைய ஆலயம் எவ்வளோ புனிதமானது தெரியாதா உனக்கு?
ஓ, நீங்களா? உங்களை டிவியில பார்த்துருக்கேன். எல்லாத்தையும் குடு குடுன்னு கத்திட்டு இருப்பீங்களே. உங்களை எல்லாம் கடவுள் சும்மா விட மாட்டாரு. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. என் மனசோட வேதனை அவருக்கு தெரியும். நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. சில நேரத்துல அவர் அனனியா சப்ராக்கு தண்டனை கொடுத்த மாதிரி உடனே தண்டனை கொடுப்பாரு.
என்னம்மா இன்னும் சாபம் விட்டுக்கிட்டே இருக்க? உன்னெல்லாம் இந்த சர்ச்சு காம்பவுண்டுலேயே விட்டுறக்கூடாது.
<laughs> என்ன நெஞ்சு வலியா? எத்தனை பேருக்கு உங்களால நெஞ்சு வலி வந்திருக்கும். என்ன பண்ணீங்க நீங்க? கொஞ்சம் வலிச்சா ஒண்ணும் செய்யாது. கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. நீங்க எல்லாரும் நாசமா போவீங்க.
ஓ ஐயோ, நெஞ்சு வலிக்குதே. நான் சாவ போறேனா? எங்க போறேன்? செத்தா பரலோகத்துக்கு போனா நரகத்துக்கு போனா? ஐயோ,
என்னங்காச்சு என்னங்காச்சு? நான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ, ஆம்புலன்ஸ் சர்வீஸா?
நீ சேர்த்து வைப்ப. மிட் நைட்ல கடவுள் உயிரை எடுத்துட்டு போனா எங்க போவ? நரகத்துக்கு தான் போவ. பரலோகத்துக்கு போனா நரகத்துக்கு போனா?
கடவுளை வைத்து மத வியாபாரம் செய்பவர்களுக்கு ஐயோ கேடு. அவர்களின் அழிவு சர்வ நிச்சயம். சிந்தியுங்கள். பணத்தை குறிவைக்கும் போதகர்களையோ இயக்கங்களையோ நம்பாதீர்கள். பைபிளை வாசியுங்கள், கடவுளை அறியுங்கள், அவர் சொற்படி நடங்கள். அன்பையே வாழ்க்கையாக்குங்கள். அதுவே உண்மையான ஆன்மீக வாழ்க்கை. நன்றி.